பாகவதர் ஜெயிலுக்கு போயிட்டு அவரும் என்எஸ் கிருஷ்ணா அப்போ தான் வந்திருப்பாங்க. அவர் ராஜமுக்தி இன்னொரு படம் எடுத்திருப்பார். ரெண்டுமே ஓடி இருக்காரு ஐம்பத்தி ரெண்டில். ஆனால் ஐம்பத்தி ரெண்டில் சூப்பர் டூப்பர் ஹிட் எதுன்னா பராசக்தி. சரி, எம்ஜிஆர் வந்து அந்த அதே பாடல் காட்சி மறுபடியும் நடிச்சுட்டு அப்படி திரும்பி வாசுவை பார்த்து, இப்போ கரெக்டாக இதா லிப் மூமெண்ட்டு அப்படின்னாராம். இதில் பார்த்துட்டு நல்லா இல்லை மாற்றுலாம் பண்ண முடியாது.
மானிட்டர்ல ஆன் the ஸ்பாட் பார்க்க முடியாது.
அப்போ அதில் ஒரே ஒரு சீன் நல்லா கவனிச்சுன்னா தெரியும், ஸ்டுடியோவில் க்ளோஸ் ஷாட் எடுத்திருப்பாங்க. ஏன்னா ஏதோ ஒன்று மிஸ் ஆகிடுச்சு. அந்த ஷாட் மட்டும் அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஒரு மாதிரி பேக்ரவுண்ட் கொடுத்து எடுத்திருப்பாங்க.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாறு.
டக்குன்னு கொடுத்தாராம் எல்லாருக்கும், உங்கள் நாலு பேருக்கு தான் கொடுக்குறேன், யார்ட்டையும் சொல்லாதீங்க, போங்க ஊருக்கு கிளம்புங்க, பத்திரமா போங்கன்ட்டாராம். அப்புறமா அதை பிரித்து பார்த்தா இரநூத்தி ஐம்பது ரூபா இருந்ததாம். இவங்களுடைய டெய்லி பேட்டாக பத்து ரூபா தானே. டேக் ஓகே அப்படின்ட்டு ஷார்ட் ரெடி ஆனோடனே படக்குன்னு அந்த டூப் இழுத்து போட்டு எம்ஜிஆர் குதிச்சிட்டாராம். டைரக்டர் அரண்டு போயிட்டாராம். அப்படி குதிச்சு ரோல் ஆகி எந்திச்சு நின்றுட்டு அந்த இதுக்கு அந்த பீரியடில் தான் எம்ஜிஆருக்கு ஒரு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு, அதாவது உயிர் போகிற அளவுக்கு ஒரு இது நடந்திருக்கு.
newspicksindia நேயர்களுக்கு வணக்கம். முத்தலீஃப் சார் உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சார், எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆராகவே இருந்தாலும் அவருக்கும் வந்து வாய்ப்பெல்லாம் அவ்வளோ சுலபமாக ஒன்றும் கிடைச்சிடல. யாரும் தங்க தாம்பாளத்தில் வச்சு கொடுக்கல. ஒரு சின்ன இன்சிடென்ட்டோட நான் வந்து அதை பகிர்ந்துட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் சார். அவர் வந்து இந்த நாடக கம்பெனி பற்றி நம்ம போன வாரம் நிறைய பேசணும் இல்லையா? அப்போ பி யு சின்னப்பாவோட அவர் வந்து ஒரு நாடகத்தில் நடிச்சிருக்காரு நிறைய. அப்போ இவருக்கு வந்து ஒரு சாதாரண வேடங்கள் தான் கிடைக்கும். சத்ருகண்ணன் அந்த மாதிரி வேடம். ராமாயணம் பண்ணும் பொழுது பி யு சின்னப்பா எப்பவுமே பரதனா வருவாராம். இப்போ இவர் வந்து நீங்க சென்ற வாரம் குறிப்பிட்டீங்க, எம்ஜிஆர் இருந்தாருன்னா எல்லாருடைய வசனங்களும் மனப்பாடம் பண்ணிடுவாரு, ரொம்ப உன்னிப்பா கவனிப்பாரு அப்படின்னு.
ம்
அதே மாதிரி பி யு சின்னப்பாவோட பரதன் வசனங்கள் எல்லாத்தையும் இவர் வந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஒரு தடவை பி யு சின்னப்பாவால வர முடியல. அப்ப வேற ஒருத்தரை கூப்பிட்டு நடிக்க சொல்றாங்க. ஆனா சாயந்தரம் நாடகம் போடணும், அந்த வசனங்களை அவரால் மனப்பாடம் பண்ண முடியலையாம். உடனே எம்ஜிஆரை கூப்பிட்டு நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாடகம் வரப்போது, ஆனா அப்போ வந்து பி யு சின்னப்பா திரும்ப வந்துடுறாரு.
வந்துடுறாரு.
அந்த வாய்ப்பு வந்து தட்டி போகுது. ஆனாலும் சில காலம் கழித்து பி யு சின்னப்பா அவர்களோட அம்மா இறந்துடுறாங்க. அந்த சந்தர்ப்பத்துல தான் இவருக்கு வந்து பரதன் வேஷம் கிடைக்குது. இதுல இருந்து என்னன்னா சரி, இப்ப எல்லாரும் எடுத்த உடனே ஒரு சக்சஸ் வந்துடணும், வந்த உடனே தான் தான் அப்படிலாம் நினைக்கிற சூழல்ல எம்ஜிஆர் மாதிரி ஒரு பர்சனாலிட்டியே வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு படிப்படியா முன்னுக்கு வந்தாங்க அப்படிங்கிறது வியப்பா இருக்கு இல்லைங்களா?
நீங்கள் அதை பற்றி பேசுனால ஒரு மூணு எபிசோட் ஆகும். ஒரு சிம்பிளாக சொல்லணுன்னா எம்ஜிஆருடைய
ம். நீங்க முப்பது எபிசோட் பேசினாலும் கேட்பாங்க சார், அவ்வளவு ஆர்வமா இருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அவருடைய பதினாறு வயசு இருந்துச்சுன்னா முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு முப்பத்தி பத்தொம்போதுனா பதினேழும் பத்தொம்போதும் இருபத்தாறு முப்பத்தாறு வச்சுக்கோங்க. முப்பத்தாறில் தான் முதல் இது. ஆனால் எம்ஜிஆர் ஒரு ஹீரோவாக அடுத்த இது வரும்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஐம்பத்தி ரெண்டுக்கு மேலே தான் ஓரளவுக்கு அவர் எஸ்டாப்ளிஷ் ஆகுறாரு.
எஸ்டாப்ளிஷ் பண்றார்
அப்போ சமூக படங்கள் வேறு வர ஆரம்பிச்சிருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கைன்ற படம் அவர் வரும்பொழுது அதில் எம்ஜிஆரும் அந்த அந்த தங்கையை கூட்டிகிட்டு அப்படியே கடலுக்குள்ளே போயிடுவார், இறந்துடுற மாதிரி எடுத்திருப்பாங்க. அந்த படம் பெருசாக ரசிக்கலை யாரும். அது அதே பீரியடில் பியூ சின்னப்பா ஏற்கனவே இறந்துருப்பார். பாகவதர் ஜெயிலுக்கு போயிட்டு அவரும் என்எஸ் கிருஷ்ணா அப்போ தான் வந்திருப்பாங்க. அவர் ராஜமுக்தி இன்னொரு படம் எடுத்திருப்பார். ரெண்டுமே ஓடி இருக்கார் ஐம்பத்தி ரெண்டில். ஆனால் ஐம்பத்தி ரெண்டில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு எதுன்னா பராசக்தி,
சிவாஜி கணேசன்.
இன்னொரு பக்கம் ஜெமினி. இவர்கள் எல்லோரும் எம்ஜிஆரோட வயதில் இளையவர்கள். எம்ஜிஆர் அந்த கட்டுக்கோப்பான உடல் இதெல்லாம் தானே. வயது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பத்தி ரெண்டு பதினேழு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசை கடந்துட்டுருப்பார். அப்போ அவருடைய போராட்டம் இது இது அதுக்கப்புறம் தான் அவர் ஹீரோவாகிறார். அதெல்லாம் இப்போது நான் ஆரம்பத்துக்கு வர்றேன். ஆரம்பத்தில் இவர் வந்து ஒரு சீனு சிவகுமார் கூட பதிவு பண்ணியிருப்பார். பதினேழு நாள் டெய்லி மேக்கப் போட்டு உக்காரணும். எலிசா டங்கன் வந்து மிகப்பெரிய டைரக்டர், அவர் ஒரு பிரிட்டிஷ்காரர். அவருக்கு ஏன்னா எம்ஜிஆரை பார்த்தா பிடிக்காது. அவர் எம்ஜிஆரை எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் கிட்டத்தட்ட கொடுமைப்படுத்தி இன்சல்ட் படுத்திருக்காரு.
இன்சல்ட் பண்ணிட்டே இருப்பாரு.
அதில் ஒன்று டெய்லி அவருக்கு சீனுன்னு சொல்லி சீனே இருக்காது. ஒரு நாள் சீன் எடுக்கிற நேரத்தில் சைக்கிள் வேணும் அப்படின்னு, சைக்கிள் இல்லாமல் எப்படின்னோன்னா இவருக்கு கிடைக்கல, பக்கத்தில் ஸ்டுடியோ ஒட்டி இருக்கிற இதில் போய் ஒரு சைக்கிள் இருக்குது, அதை தூக்கிட்டு வந்துடுறாரு. அந்த சைக்கிள் கடைக்காரர் வந்து சண்டை போட்டு வராராம். அவர் தான் கிருஷ்ணன் பஞ்சுன்னு அதில் பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி அந்த சீன்லாம் முடித்தார். இன்னொரு சீனில் எம்ஜிஆர் சண்டையிடுற சீனில் சிலுக்கு சட்டை மாதிரி, அது அது ஒரு டெர்லின் மாதிரி, டெர்லின் ஒரு துணி அந்த காலத்தில் வரும். அந்த மாதிரி இது காற்றே போகாது. சண்டை போட்டு அந்த பாறையில் விழுந்து சண்டை போடுற மாதிரி அதிலே விழுந்து கிடக்காங்க. எம்ஜிஆருக்கு முழுசும் முதுகில் வந்து இதுவான் திரும்ப திரும்ப அந்த ஷார்ட்டை எடுக்க வச்சு எம்ஜிஆர் துடிக்கிறாரா, ஆனால் விட்டால் ஷார்ட்டு போயிடும். அதுக்கப்புறம் வேறு நடிகரை போட்டுருவாங்க. அதெல்லாம் பண்ணி லாஸ்ட்டில் வந்து பார்த்தா முதுகு முழுசாக கொப்பளம் அந்த இது இந்த மாதிரி பல இது சந்தித்து வந்தேன் அப்படின்றாரு. அந்த இந்த படம் சொன்னால சதி லீலாவதி, அதற்கு பிறகு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
ம்.
இதில் வந்து இவருக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணது நான் முன்னாடி சொன்ன மாதிரி எம்கே ராதா. அவர் ராஜா சந்திரசேகர்னு ஒருத்தர்கிட்ட டைரக்டர்கிட்ட கொண்டு, அவருடைய தம்பி தான் டிஆர் ரகுநாத், கொண்டு போய் விடுறாரு. ராஜா சந்திரசேகர் இவர் ஒரு சகோதரர் மாதிரியே ஃபேமிலியோடு எல்லாரும் பழகிடுறாங்க. ஆனாலும் அந்த ராஜா சந்திரசேகரோட நான் ஒரு இடத்துல முரண்பட்டேன் அப்படின்றார். ஒரு படம் சீதா ஜனனம்னு ஒரு படம், ஒரு நாலஞ்சு படம் அவர் வச்சு இவர் எப்படி சொல்கிறாருன்னா, எம்ஜிஆர் எனக்கு யாரையும் போய் சான்ஸ் கேட்க தெரியாது, யாருக்கிட்டேயும் போய் எழுதுலேயும் பழக தெரியாது. ஒரு கூட்டம் இருந்ததுன்னா அங்கே போய் அறிமுகப்படுத்தவும் தெரியாது. இந்த இந்த சிரிப்புலாம் சிரித்து எப்படி சிரிக்கணும் இந்த மாதிரி விஷயங்களும் எனக்கு தெரியாது. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் ராஜேஷ் சந்திரசேகர். அவருக்கு சான்ஸ் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்குவேன். அவருக்கு சான்ஸ் கிடைச்சா எனக்கு ஒரு சான்ஸ் படத்தில் கிடைக்கும். அப்போ இதை வச்சு தான் நாங்கள் ஓட்டுவோம் அப்படின்னு. அதில் வந்து அவர் கூட என்ன மாயா மச்சிந்திரா, சீதா ஜனனம், அசோக்குமார் வந்து இவர் எம்கே பாகவதர் கூட ஒரு சீன் கொஞ்சம் இது வருவார். ரத்னகுமார் வந்து பியு சின்னப்பா கூட நடிச்சிருப்பார், ரத்னகுமார் படம். இதில் இந்த ராஜா சந்திரசேகர் கூட இருக்கும்போது தான் எம்ஜிஆர் எடிட்டிங், டைரக்ஷன் இதெல்லாம் ரொம்ப கற்றுக்கிட்டாரு, டெக்னிக்கல் சைடு. நீங்கள் எம்ஜிஆர் எப்படிப்பட்ட எடிட்டர்னு பி வாசு ஒரு இதில் பதிவு பண்ணியிருக்காரு. எப்படின்னா, எம்ஜிஆருக்கு சண்டை காட்சி எப்படி வைக்கணும்னு தெரியும். அதை விட அவர் ஒரு இன்னொன்று சொல்கிறார். ஒரு சீனு இந்த பாட்டு வாசு ஒரு சீனு பாட்டு பாட்டு சீனு பாட்டு அந்த காட்சி முடிஞ்ச உடனே சில கா காட்சி ஸ்ரீதர் படம் முடிச்சுட்டு எம்ஜிஆர் அவர் சேரை நோக்கி போய்கிட்டு இருக்காராம்.
வாசு அவர்கள் சொல்றது சொல்றீங்க. ம்.
வாசுக்கு வந்து லிப் மூமெண்ட்டு பார்க்க சொல்லியிருந்திருக்காங்க. அது வாசு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட அப்படின்ட்டு இருக்கார். அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படின்ட்டு நேராக போய் டைரக்டர்கிட்ட போய் இது மாதிரி விஷயம் ஐயோன்ட்டு அவர் போய் சரி அவர் கூப்பிட்டு மறுபடியும் ரீ ரீடேக் எடுக்கணும்னு சொல்லுங்கள். இது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் போய் சார் அப்படின்னா அந்த மாதிரி ரீடேக் என்ன என்ன விஷயம் கரெக்டாக தானே? இல்லைண்ணே டைர கேமரா ஏதோ ஷேக் ஆகிடுச்சு, அதனால கேமராமேன் முழிக்கிறாரா, என்ன போய் போட்டு கொடுத்துட்டியே, அவர்கிட்ட நேராக விஷயத்த சொல்லாமல். சரி சரி எம்ஜிஆர் வந்து அந்த அதே பாடல் காட்சி மறுபடியும் நடிச்சுட்டு அப்படி திரும்பி வாசுவை பார்த்து இப்போ கரெக்டாக இதா லிப் மூமெண்ட்டு அப்படின்னாராம். அரண்டு போயிட்டாராம் அவர். என்ன அது, நான் சொன்னது அவர் போய்கிட்டு இருக்காரு முடிச்சுட்டு. அப்போ போய் நான் நானும் இங்கே அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்கிறேன், அவங்க அங்கே போய் எம்ஜிஆர்கிட்ட வேறு காரணம் சொல்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆர் இங்கே வந்து அதே ஷூட்டை பண்ணிவிட்டு என்னை பார்த்து லிப் மூமெண்ட்டு கரெக்டாக இருக்கா இப்போ அப்படின்னு கேட்க, என்னங்க இவர் என்ன கண்ணு பின்னாடி இருக்கா, என்னங்க இவர் அப்படி இப்படின்ட்டு அப்புறம் போய் இது பண்ணி அவர்கிட்ட கேட்க முடியாதுல்ல. அப்புறம் வேறு யாருன்னு பண்ணோன்னா அப்புறம் எம்ஜிஆர் கூப்பிட்டாராங்க வா அப்படின்னு. என்ன நான் அந்த காட்சி நடிக்கும் போதே லிப் மூமெண்ட் மிஸ் ஆகும் எனக்கு புரிஞ்சுது. ஆனால் அதுக்கு வந்து சில இது வந்து ஷார்ட்டு இது பண்ணிக்குவாங்க. இப்போ அந்த பச்சை கிளி முத்துச்சரம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் எடுத்திருப்பாங்க. அந்த ஒரு சீன் ரஷ் போட்டு பார்த்தோன்னா எடுக்கணும், அப்போல்லாம் பார்க்க முடியும்.
ம்.
நீங்கள் இப்போ மாதிரி இதில் பார்த்துட்டு நல்லா இல்லை மாற்றுலாம் பண்ண முடியாது.
மானிட்டர்ல ஆன் the ஸ்பாட் பார்க்க முடியாது. ம்.
அப்போ அதில் ஒரே ஒரு சீன் நல்லா கவனிச்சுன்னா தெரியும், ஸ்டுடியோவில் க்ளோஸ் ஷாட் எடுத்திருப்பாங்க. ஏன்னா ஏதோ ஒன்று மிஸ் ஆகிடுச்சு, அந்த ஷாட் மட்டும் அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஒரு மாதிரி பேக்ரவுண்ட் கொடுத்து எடுத்திருப்பாங்க.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாறு.
நான் ஏன் சொல்கிறேன்னா அந்த பாட்டில் மட்டும் நல்லா பக்காவாக தெரியும், மற்ற படங்கள் அவ்வளோவா தெரியாது. அப்போ அந்த மாதிரி எடுத்து நினச்சிட்டு நான் விட்டேன். ஆனால் மறுபடியும் ரீடேக்குன்னு டேரக்டர் கூப்பிடும்போது எனக்கு புரிஞ்சிக்க போச்சு. அப்போ இது லிப் மூமெண்ட் நீ தானே பார்த்துக்கிட்டு இருக்க, அதனால தான் உன்னை பார்த்து கேட்டேன் அப்படின்னாராம். அப்புறம் ஷூட்டிங் கீட்டிங்லாம் முடிஞ்சிட்டு எல்லாம் ஊருக்கு கிளம்பும் போது அண்ணா கிளம்புறேண்ணே. யார்? வாசு, சந்தான பாரதி, இன்னும் ரெண்டு அசிஸ்டன்ட் டைரக்டர். அப்படியா கிளம்புறீங்களா, பத்திரமா போயிட்டு வாங்க வாங்க அப்படின்ட்டு டக்குன்னு கொடுத்தாராம். எல்லாருக்கும் உங்கள் நாலு பேருக்கு தான் கொடுக்குறேன், யார்ட்டையும் சொல்லாதீங்க, போங்க ஊருக்கு கிளம்புங்க, பத்திரமா போங்கன்ட்டாராம். அப்புறமா வந்து பிரித்து பார்த்தா இரநூத்தி ஐம்பது ரூபா இருந்ததான். இவங்களுடைய டெய்லி பேட்டா பத்து ரூபா தானே. அவன் அவன் பார்த்தா இரநூத்தி ஐம்பது முந்நூறு. ஐயா நம்ம மேலே மட்டும் எம்ஜிஆருக்கு எவ்வளோ அன்பு, ஆ நமக்கு நாலு பேருக்கு மட்டும் கொடுத்துருக்காரு, அது யார்கிட்டையும் சொல்ல வேணாம்னு அதை சொல்லிக்கிறாரு அப்படின்ட்டு ரொம்ப ஜாலியாக ட்ரெயினில் ஏறி போகிறாங்களாம். அந்த ட்ரெயினில் மற்ற டீம் எல்லாம் வருதான், எல்லாம் உட்காந்து சீட்லாம் ஆடின்னு இருக்காங்களாம் சந்தோஷமாக. பணம் எல்லாட்டையும் பொருள் தான். ஏய் என்னங்கய்யா பேட்டாலாம் நல்லா அப்படியே சேர்த்து வச்சு எல்லாம் சீட்லாம் விளாண்டுனா தலைவர் கொடுத்தாரு அப்படின்னு. தலைவர் கொடுத்தாரா உனக்குமா? ஆமாம். எவ்வளோ? முந்நூறுரூவா. முந்நூறுரூவா கொடுத்தாரா? என்கிட்ட யார்கிட்டையும் சொல்லக்கூடாது சொன்னார். தலைவர் அப்படி தான் எல்லாருக்கும் கொடுப்பாரு, யார்கிட்டையும் சொல்லக்கூடாது சொல்லுவார். எவ்வளோ பேர் கொடுத்துருக்காரு தெரியுமா? இரநூத்தி ஐம்பது பேருக்கு அந்த யூனிட்ல இருந்த எல்லாருக்கும் காசு கொடுத்துருக்காரு. இரநூறு இரநூத்தி ஐம்பது கொடுத்து யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தர்ட்டையும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் நான் ஐயோ இவ்வளோ பெரிய இதுவா, யாருங்க இந்த மாதிரிலாம் பண்ணுவா, அன்றைக்கி பத்து ரூபா பெரிய விஷயம், இரநூத்தி ஐம்பது ரூபா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதை கூட அப்படி மூடி வச்சு கொடுக்குறாரு அப்படின்னு. அப்படிப்பட்ட எம்ஜிஆர் ஒரு ஃபைட் சீன் எடுக்கிறாங்களாம். எம்ஜிஆர் எல்லாம் ரெடி பண்ணிட்டு பன்னெண்டு அடி உயரத்துலேருந்து கீழே குதிக்கணும். அந்த டூப்லாம் எம்ஜிஆருக்கு ரெடியாக இருக்கார். அதே ட்ரெஸ் எல்லாம் போட்டு எம்ஜிஆர் வந்து என்னப்பா உயரம் கீழே எல்லாம் மெத்த எல்லாம் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக குதிச்சிருவீங்களா, டைமிங் மிஸ் ஆகாமல் பார்த்துக்குங்க, எல்லாம் ஓகேவா, கரெக்டாக இருக்குமா, நல்லா கரெக்டாக இருக்கும், ரைட்டு எப்படி ரைட் ஷார்ட் பார்த்துக்குங்க அப்படின்னா டேக் ஓகே அப்படின்ட்டு ஷார்ட் ரெடி ஆனோடனே படக்குன்னு அந்த டூப் இழுத்து போட்டு எம்ஜிஆர் குதிச்சிட்டாராம். டைரக்டர் அரண்டு போயிட்டாராம். அப்படி குதிச்சு ரோல் ஆகி எந்திச்சு நின்றுட்டு, நான் என்னென்ன இந்த மாதிரிலாம், ஆமாம் நான் செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இவ்வளோ கேட்டார்ல, இவ்வளோ ஒத்திகை பார்த்தார்ல, அது எல்லாம் அவருக்கு. ஆனால் கடைசி டைமில் எங்கே இவங்க ஒத்துக்க மாட்டாங்கன்ட்டு டூப் இழுத்து விட்டு அவர் குதிச்சிட்டாரு. டைமிங் கரெக்டாக இருந்தது. அந்த சண்டை காட்சியெலாம் எடுத்து முடித்தோன்னா படம் எடிட்டிங் வரும்போது எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய டெக்னீஷியன், எடிட்டிங்கில் எந்த அளவுக்கு அவர் வெயிட்டு, நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் ஒரு பெரிய எடிட்டர், எப்படிப்பட்ட சிக்கலான காட்சிகளையும் ஈஸியாக எடிட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாருங்க.
ஆமா.
இங்கே பல டைரக்டருங்க படம் எடுத்து வச்சுட்டு எடிட் பண்ண முடியாமல் தெரிஞ்சுக்கிட்டு தான் பார்க்குறோம். அவர் ஒரு அந்த சண்டை சீன்லாம் முடிஞ்சோன்னா வந்து பார்த்தாராம். பார்த்துட்டு இது இருபது போடு, இது பத்தொம்போது போடு, இது மூணு போடு, இது ஆறு, இது ரெண்டு, இது இது போடு சொல்லிட்டு, ஏன்னா அந்த அந்த சீன் இதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிவிட்டு போயிட்டாராம். நான் எல்லாம் ரெடி பண்ணி வைங்க, நான் போயிட்டு வரேன்னு. போயிட்டு வந்தால் இவர்கள் போட்ட அந்த ரூ அந்த நம்பர் பிரகாரம் அதை இது பண்ணால் ஒன்று ரெண்டு இடத்துல தான் மிஸ் ஆகுதான்.
ஆனால் அவ்வளோ தத்ரூபமாக அந்த சண்டை காட்சி அவ்வளோ அழகாக இருக்குதான். எம்ஜிஆர் வந்து பாட்டு இது இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு லென்ஸு முதற்கொண்டு அவர் வந்து கவனிப்பார். இப்படிப்பட்ட எம்ஜிஆருக்கு அந்த இது அமைஞ்சது இந்த ராஜா சந்திரசேகர்கிட்ட தான் அப்படின்னு எம்ஜிஆரே எழுதியிருக்காரு.
ம்.
அந்த இதுக்கு அந்த பீரியடில் தான் எம்ஜிஆருக்கு ஒரு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு, அதாவது உயிர் போகிற அளவுக்கு ஒரு இது நடந்திருக்கு. அவர் சொல்கிறது கேட்டால் நான் மிரண்டு போயிட்டேன். அந்த எழுதியிருக்கிறது மர்மயோகி படம் சான்ஸ் கிடைக்குது.
ம்.
அப்போ நடிக்கும் போதெல்லாம் அவருக்கு நான் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருக்கும்னு நினைக்கிறேன். யார் கூட நடிக்கிறாருன்னா குமுதினி. அவங்க யாருன்னா இப்போ நயன்தாரா மாதிரி வச்சிங்களேன், ஒரு புது நடிகர் நயன்தாரா கூட நடிக்கிறாருன்னா ஐயோ நயன்தாரா கூட, ஏன்னா பாகவதரோட ஹீரோயினா நடித்தோம்.
அப்ப அவ்வளோ ஃபேமஸ். ம்.
அந்த படத்தில் ஒரு சான்ஸ் கிடைக்குது. திடீர்னு பார்த்தா எம்ஜிஆர் பாட வராது. அப்போல்லாம் யார் அவரே எழுதியிருக்காரு, பாகவதர், பியு சின்னப்பா, டிஆர் மகாலிங்கம், இவங்களுக்கு தான். வேறு யாராவது இருந்தால் இதுன்னு. அதில் பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒருத்தர் நடிச்சிட்டு இருக்கும் போதே திடீர்னு ஒருத்தர், ஒவ்வொரு நாளுமே எனக்கு இந்த படத்தில் இருப்போமோன்னு பிரச்சனை. திடீர்னு பார்த்தா ஒருத்தரை கூப்பிட்டு இது எடுக்கிறாங்க டெஸ்ட்டு. டேய் புதுசாக ஒருத்தர் வந்துக்கிறார், நல்லா பாடுறாராம், நல்லா உருவம் நல்லா இது இருக்குது, எடுக்கிறாங்கன்னொன்னா இவருக்கு இதுவான் பார்த்தா அப்புறம் இவருக்காக அந்த குரல் எடுத்தாங்க அப்படின்னு. இல்லாட்டி சில பேர் ரெக்கமெண்ட் பண்ணி வருவாங்களாம், அவங்க ரெக்கமெண்டேஷனாக சும்மா மேக்கப் டெஸ்ட்லாம் எடுத்து அமுச்சு விட்ருவாங்க அப்படின்னு. அப்புறம் பார்த்தா இன்னொருத்தர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்தால் அவர் நடித்தப்போ அவருக்கு அதுவும் ஒரு அதே பயம் வந்துச்சாம். ஆனால் அவரும் அதுக்கு இல்லை அப்படின்னு. அப்புறம் அந்த க சண்டை சீன் பற்றி ஒரு இது சொல்கிறார். பக்ரியப்பன் ஒருத்தர் வந்தார், ரெண்டு பேரும் சண்டை சீன் போடுறோம்.
சரி.
அவர்கிட்ட வந்து இவர் கேட்குறாரு எம்ஜிஆர், என்ன மாதிரி சண்டை? அப்போ இந்த ராஜஸ்தான் டைப் வால் இருக்குல்ல நீளமாக, அது அதை வச்சு போடலாமா இதை வச்சு?
ம்.
அதெல்லாம் நம்மளே பண்ணிக்கலாம், அதெல்லாம் எதுக்கு நான் இது பண்ணோம், நீங்கள் எனக்கு பயிற்சி உங்களுக்கு தெரியும். அவரும் அவருக்கு வால் உருவுற ஸ்டைல் பார்த்தே அவர் நல்லா பயிற்சி உள்ளவர்னு எனக்கு தெரிஞ்சுது. நானும் அந்த மாதிரி பயிற்சியெலாம் எடுத்துகிட்டு வந்தேன். அதனால் ரெண்டு பேருக்கும் இதாகல, ரெண்டு பேரும் அதை வச்சு சண்டை போட்டுக்கிட்டோங்க. இதில் பல இது அடிபடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எம்ஜிஆர் கண்டுக்கவே மாட்டாராம். ஏன்னா மிஸ் ஆச்சுன்னா தூக்கிடுவாங்க, அதனால் எதுக்கும் தயார்னு. அப்படி ஒரு இது விஷயத்தில் தான் என் உயிரே போயிருக்கும். நல்ல வேளை அன்றைக்கி அந்த யூனிட் என்னை காப்பாற்றுச்சுன்றார். என்ன சீன்னா எம்ஜிஆர், நம்பியார், இன்னொருத்தர் மூணு பேரை ஜெயிலில் அடைச்சி வச்சுருப்பாங்க பாதாள இதில். அதில் எம்ஜிஆர் மனசு நொந்து போய் தூக்கு மேடையில் தூக்கு மாட்டிக்கணும். அந்த உத்தரம் உடஞ்சி எம்ஜிஆர் விழுந்துருவார். அந்த இதில் ஒரு வழி கிடச்சி அதில் மூணு பேர் தப்பிச்சு போயிடுவாங்க. அதான் கதை. எம்ஜிஆருக்கு எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்களாம். தூக்கு கயிறு அந்த இது உத்தரம் வந்து ஒட்டி வச்சுருக்காங்களாம், துணி போட்டு மறைச்சி அதை உடையிற மாதிரி தான் கரெக்டாக அந்த டீ டீம் வந்து இழுத்து விட்டுறணும். கயிறு மாட்டினோன்னே இழுத்து விட்டுறணும். கீழே கரெக்டாக ஓப்பன் ஆகிடும். எம்ஜிஆர் அந்த இதை இழுத்தோடனே ஓப்பன் ஆகிடும், எம்ஜிஆர் கீழே போயிடுவாருங்க. கரெக்டாக மாட்டி சீன் போய் போட்டு இழுத்தாராம், கயிறு போட்டு இறுக்கிச்சான், உத்தரம் உடையலையாம்.
ம்.
அவர் சொல்கிறார், அந்த செகண்ட் எனக்கு மூளையில் வந்து ஒரு இதாச்சு, நெஞ்சில் ஒரு வலி குத்துன மாதிரி ஆச்சு, இதோட கதை முடிஞ்சுன்னு நினச்சேன். நல்ல வேளை அவர்கள் கரெக்டாக அந்த உத்தரத்தை உடைச்சாங்க. அப்படியே உளுந்து நான் ஒரு சைடில் போய் உளுந்ததில் அந்த உத்தரை வந்து உளுந்ததில் என் மேலே உள்ள முதுகு பக்கம் தான் உளுந்தது. அவங்க அன்றைக்கி அந்த இது பண்ணலன்னா சினிமாவில் நடிக்கும் போதே தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி ஆயிருக்கும். நம்பியார் உடனே ஓடி வந்து தண்ணிலாம் தெளித்து என்ன ஒரு இது பண்ணார்.
செய்தி பரவி இருக்கும்.
அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம்ன்றார். அப்போ எல்லாரும் நினைக்கிற மாதிரி என்னமோ எம்ஜிஆர் ஈஸியாக வந்துட்டார் அதுன்னு. பல ஒரு படத்தில் புலியோட சண்டை, அதில் எம்ஜிஆர் வந்து புலியை பற்றிலாம் கேட்டுட்டு எல்லாம் இது பண்ணி சண்டை சீன் ஆரம்பிச்சோன்னே புலி வெளியே வந்துடும். குண்டு குழிக்குள்ளேருந்து வெளியில் குழிக்குள்ளே பாஞ்சிரும் அந்த இவரோட. இவங்களால சமாளிக்க முடியாது. எம்ஜிஆரை குதிச்சிருவார் உள்ளக. பார்த்தா இடுப்பில் துப்பாக்கி துப்பாக்கி வச்சுருப்பார். அப்புறம் புலியை ஒரு மாதிரி அடக்கி கிடக்கி இது பண்ணுவாங்க. என்னன்னு கேட்டால் அவர் இந்த பயிற்சியாளரை மிஸ் பண்ணிட்டு இருப்பார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் அந்த இடத்துல இறங்குனதும், அவர் எப்போவுமே அந்த துப்பாக்கி கையில் வச்சுருக்கிறதும், எம்ஜிஆருக்கு நல்லா துப்பாக்கி சுட தெரியும், நல்லா அதில் பயிற்சி பெற்றவர், எப்போவுமே ரிவால்வர் கையில் இருக்கும். அதுலேயும் இப்போ அவர் எந்த அளவுக்கு இருந்திருக்காரு அப்படின்றது எம்ஜிஆர் பற்றி. இதோடு சேர்ந்து எம்ஜிஆர் அந்த இந்த படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. என்ன படம்னா, அந்த இவர் ராஜா சந்திரசேகர் கூட எனக்கு ஒரு அந்த பிடிவாதத்தை பற்றி சொன்னேன்னு சொன்னேன்ல, அதில் வந்து ஒரு பிரச்சனை வருது. அந்த சீதா ஜனனம்ன்ற படத்தில் எம்ஜிஆருக்கு வேற ஒரு வேஷம், ஏன்னா லட்சுமணன் வேஷம், அதோடு சேர்ந்து விஷ்ணு வேடத்தையும் நீ தான் போடணுன்ட்டாங்க.
ம்.
அவர் தம்பி ரகுநாத் தான் இது. இவர் சொல்கிறாரு, அப்போ அதுக்கு தனி சம்பளம் வேணும்ல, இதுக்கு இருபத்தஞ்சி ரூபாவா அதுக்கு? அதெல்லாம் கிடையாது, இதே அண்ணன் போட்டுக்க சொன்னார். அது எப்படி அண்ணன் சொந்தமாக எடுத்துருந்தா பரவாயில்ல, ஒரு முதலாளி தானே கொடுக்க போகிறாரு, இவர் என்ன இவர் ஏன் தடுக்கிறாரு, அதுக்கு தனி சம்பளம் கொடுத்துட்டாருன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அவர் அதுட்டு நீ போய் பேசிக்கப்பா, இதுக்கு மேலே அவனை சொல்கிறதுக்கு இல்லைன்னா நான் வந்து பெரியவர் முன்னாடி பேச மாட்டேன். ராஜா சந்திரசேகர் எப்படிப்பட்ட பெரியவர்னா, எம்கே ராதா தான் இவரை கூட்டு போய் அவர்கிட்ட அறிமுகப்படுத்தி விடுவார். அப்போ ராமச்சந்திரன் நடிக்க தெரியுமான்னு கேட்பாங்க. நடிக்க தெரியுமாவா? நான் இன்றைக்கி ரெட்டை வேடம் நடித்து இன்றைக்கி இவ்வளோ புகழாக இருக்கிறேன், இதே ராமச்சந்திரனுக்கு அது கிடைக்கல, அவ்வளோதான். என்னை நீ வந்து எப்படி பார்ப்பியோ அப்படி தான் நீ ராமச்சந்திரனை பார்க்கணும்னு எம்கே ராதா சொன்னார். நான் உருகி போயிட்டேன். ஏன் எம்ஜிஆர் காலில் விழுந்தாருன்னு தெரியுதா?
நல்ல நட்பு.
ஏன்னா எனக்கு சகோதரனாக இருந்து என்னை பற்றி அவர் கொடுத்த அந்த பில்டப் இருக்குல்ல, நான் புகழ் கிடைச்சதுனால நான் இன்றைக்கி இருக்கேன், கிடைக்காதனால ராமச்சந்திரன் எப்படி இருக்காப்புல, அவ்வளோதான் அப்படின்னு எம்கே ராதா. யார் எம்கே ராதா? சந்திரலேகா ஹீரோ, அவ்வளோ பெரிய மாடர்ன் தேட்டர்ஸ் ஹீரோ. அப்போல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. எம்ஜிஆர் யார்? ஒரு சின்ன சின்ன சீன் சீன் நடிச்சிருந்தவர், லட்சுமணர் வேஷம் அதுன்னு. அதில் கூடுதலாக விஷ்ணு வேஷம்னோன்னா இவர் அந்த டைரக்டர் தான் இவருக்கு. அப்போ அவரும் இவரை நல்லா பார்த்துக்கிறாரு சகோதரர் மாதிரி. அவர் வந்து சொன்னால் அவருக்கு என்ன கோவம்னா, ஐநூறுரூவா கொடுத்தா கூட நான் வந்து வேற ஆளை போட்டாலும் போடுவேனே தவிர ராமச்சந்திரன் கொடுக்க மாட்டேன்.
இது தேவையில்லை, வேறு ஆள் போட்டுக்க, நான் போட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே எம்ஜிஆரும் முறுக்கிக்கிட்டு நடித்து இதில் மட்டும் நடிச்சுட்டு வந்துடுவார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பார்க்கும் பொழுது எனக்கு இது கரெக்டாக இருந்தது, என்னுடைய பிடிவாதம், ஏன் இன்னொருத்தர் தானே கொடுக்க போகிறாரு, இவர் ஏன் தடுக்கிறாரு, அப்போ இவருக்கு என்ன எண்ணம் அப்படின்னு நான் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் கூட யோசிக்காமல் எனக்கு அவ்வளோ உதவி பண்ணுறவன் நான் இது பண்ணால் அதுக்கப்புறம் அந்த உறவே கூட கெட்டு போச்சு. நான் வந்து இதை பெருசாக நினச்சிட்டு இருந்தேன், நான் செஞ்சு கரெக்டுன்னு. ஆனால் ஒரு ரெண்டு மூணு வருஷம் பொறுத்தா எனக்கு தெரியுது, அவர் அந்த தயாரிப்பாளர்கிட்ட விஷ்ணு வேஷம் ராமச்சந்திரன் போட்டுக்குவார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நான் இருபது நான் அதுக்கு சம்பளம் தனியாக கேட்டால் அது ஒரு இருபத்தஞ்சி ரூபா கேட்கணும். இருபத்தஞ்சி ரூபான்னா அப்போ பதிமூணு ரூபா தான் ஒரு பவுன் நகை. அப்போ இப்போ கணக்கு போட்டுங்க, ரெண்டு லட்ச ரூபா கணக்கு வரும். அப்போ அந்த மாதிரி பண்ணால் நம்ம நம்பிக்கையாக சொன்ன பையன் துட்டு கேட்குறான்னு நான் போய் நின்னா எப்படின்ற கோபம் அவருக்கு. இது எனக்கு புரியுது. இதுதான் வாழ்க்கையில் அவரவர்கள் சைடில் பார்க்கும் பொழுது நியாயமாக தெரியும், நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது இதாகும். நான் அந்த இடத்துல எவ்வளோ பெரிய தப்பு பண்ணேன். அவருடைய அந்த நான் என் பிறந்தல பெரும்பாலும் அவருக்கு அவரே ரியலைஸ் பண்ணி எழுதுறது தான் பெரும்பாலும் இருக்குது. இதற்கு பிறகு தான் இவங்களே கூப்பிட்டு போய் ஒரு இதில் ஆ இந்த பிரச்சனை ஆயிடுச்சா வெளியில் வந்துட்டார், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, இருக்கிற காசு அதெல்லாம் போச்சு. ஒரு மளிகை கடை தான் வச்சுக்கலான்னா அனுபவம் கிடையாது, வருமானம் கிடையாது. சரி எங்கேயாவது போய் வேலை வேலை செய்யலான்னா வேலையும் பெருசாக இது கிடைக்கல. வேறு எங்கேயாவது ஆஃபீஸில் செய்யணும்னா இங்கிலீஷ் தெரியாது, ரொம்ப பெரிய இது கிடையாது, டிகிரி வாங்கலை, படித்து இது கிடையாது, என்ன பண்ணலாம் அப்படின்றப்போ இராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க. நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சம்பளம். நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சம்பளம்னா அவர் எழுதுறாரு அன்னைக்கு பதிமூணு ரூபா ஒரு பவுன் நகை, ஒரு சாப்பாடு இவ்வளோ இதில் ஒரு ஒரு பெரிய முந்நூறு நூற்றி ஐம்பது கிலோ அந்த மூட்டை, அதுவே ஏழு ரூபா என்னமோ அந்த மாதிரிலாம். அப்போ அந்த வேல்யூ எவ்வளோ இருக்கும். சரி நம்ம பட்டாளத்தில் சேர்ந்துருவோம். ஆனால் வீட்டில் சொன்னால் விட மாட்டாங்க. கலைஞரும் இதே மாதிரி தான் பட்டாளத்துக்கு சேர்றது. இவங்க ரெண்டு பேருமே பட்டாளம் கேஸுங்க.
ஆ.
அப்போ இவர் அவர் டென்த்து ஃபெயில் ஆகிட்டு வீட்டை ஏமாத்துறதுக்கு பட்டாளத்துக்கு சேரன்னு போய் நின்றுவார் கலைஞர். அது ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட அவர் சொல்லி அனுப்பிச்சிடுவார், பட்டாளத்தில் போய் சேர போகிறான்னு. அந்த காலத்தில் பட்டாளத்துக்கு போனால் முடிஞ்சதில்ல, அதனால் அடித்து புரண்டு ஓடி வந்து அவர் கலைஞர் நான் இருபத்தி நாலு பதினஞ்சு முப்பத்தொம்போதில் முப்பத்தொம்போதில் பட்டாளத்துக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னா செகண்ட் வேர்ல்டு வார் போனால் உயிர் நிச்சயம் இல்லை.
ஆமா.
அவங்க வீட்டிலலாம் வந்து துள்ள துடிக்க, ஏன்டா இல்லை நான் ஃபெயில் ஆகிட்டேன் டென்த்து, நான் வந்து இல்லை பட்டாளத்துக்கு போகிறேன். ஐயோ வேணாம் ரசா நீ வா, இப்படி நான் ஏமாற்றி எங்கள் அம்மா அப்பா என்ன உயரத்துக்கு பட்டாளத்தை எடுக்கவே மாட்டான்னு எனக்கு தெரியும், எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு கலைஞர் எழுதியிருப்பார். இவர் செக் பண்ணுறாரு, ஆங்கிலம் சரளமாக பேச தெரியணும், அது பிக்கப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐந்தரை அடி உயரம் இருக்கணும், இருக்குது. முப்பத்தி மூணு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கணும். இந்த பசி இந்த மன உளைச்சல முப்பத்தி ரெண்டு ஆகிடுச்சு, அது முப்பத்தி மூணு ஆக்கிடலாம், பிரச்சனை இல்லை. குதிரை ஏற்றம் தெரியணும், நாடகத்தில் ஓரளவு குதிரை ஏற்றம் இருக்குது, அதனால் நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். பட்டாளத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு வீட்டில் உடற்பயிற்சி, ஆங்கிலம் கற்றுக்கிறதுக்கு ஒருத்தர் வாத்தியார் மூலிமா ஆங்கிலம் கற்றுக்கிறாரு. மூணு மாதத்துல நான் பேச தெரியணும் அந்த அளவுக்கு இதுன்னு அவரும் ட்ரைனிங் கொடுக்குறாரு. இது எல்லாம் பண்ணி பட்டாளத்துக்கு சேர்றதுக்கு எப்படி போய் சேரணும்னு தெரில. இது ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது டக்குன்னு இவரை கூப்பிட்டு ஒரு சான்ஸ் வருது மீண்டும், சாயான்னு ஒரு படம்.
சாயா.
மர்மயோகியில் அவங்க வி என் ஜானகி தான் நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
சாயா சாயாவில் தான் இவருக்கு வேஷம். சம்பளம் முந்நூற்றி ஐம்பது ரூபா, மாதம் முப்பத்தஞ்சு ரூபா பேட்டா. நீங்கள் அதெல்லாம் கணக்கு போட்டிங்கன்னா இன்றைக்கெல்லாம் எங்கேயோ போயிடும். ஏன்னா பதிமூணு ரூபா ஒரு ஒரு சவரன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் கணக்கு போட்டுக்கோங்க. முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மூணு பதிமூணுக்குதா, மூணு பத்து முப்பது முப்பத்தொம்போது, மூணு சவரன் நகை வாங்குற அளவுக்கு மாதம் சம்பளம்னா இன்றைக்கி கணக்கு போட்டிங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா மாத சம்பளம். முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு கணக்கு போட்டிங்கன்னா எங்கேயோ போயிடும். அப்போ அது இவர் ஒத்துக்கிறாரு. அந்த டைரக்டர் என்னென்னா, அவருக்கு நீண்ட காலமாக ஒரு கலைப்படமாக எடுக்கணும், அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் தான் கரெக்டு, அதை வச்சுக்கலாம். குறுகிய காலத்தில் டக்குன்னு எடுத்து அந்த படம் ஓடி அதில் ஒரு அமௌண்ட் பார்க்கணும். அதுக்கு பியூ சின்னப்பா வச்சு ஒரு படம் எடுக்கிறார், ஆரியவல்லின்னு சொல்லிட்டு ஏதோ படம். அப்போ இவருக்கு மேக்கப் டெஸ்ட் எடுத்து கூப்பிட்றாங்க. இங்கிலீஷ் தெரியுமா, அது தெரியுமா, ட்ரெஸ்ஸை இது பண்ணி காமி, நீ எப்படி பாடி பில்டிங்லாம் காமிச்சிட்டுன்னா பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் ஓடி வந்து ஏன்னா அந்த மாதிரிலாம் பண்ணாத, கண்ணு போட்டுரும் அப்படி இப்படின்னு. இவர் ஓகே ஆக்கிட்டாங்க, சம்பளம் எல்லாம் ஓகே ஆகிடுச்சு. இவருக்கு ட்ரைனிங், குதிரை ஏற்றம் ட்ரைனிங். அது சொல்கிறாரு, நானும் மிலிட்ரியில் போய் குதிரை கற்று தெரியும்னு நான் இது பண்ணிட்டேன். ஆனால் இங்கே போனோன்னா எனக்கும் அந்த குமுதினிக்கும் குதிரை இது மொதல் மூணு நாள் இந்த ராஜஸ்தான் மாப்பிள்ளைங்களை ஊர்வலம் கூப்பிட்டு போவாங்க, அந்த மாதிரி உட்கார வச்சு அந்த ட்ரைனர் கூட்டு, எனக்கு செம்ம காண்டு, எனக்கு கோவம்.
<laughs> நான் அவருக்கு குதிரை ஏறுறது பிடிக்காதுன்னு நீங்க போன வாரம் பதிவு பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம், அவருக்கு பிடிக்காது. ஆனால் இவர் இது பண்ணுறது இந்த மாதிரி என்ன மூணு நாள் இப்படியே கூப்பிட்டு போனாங்க. ஏம்மா எனக்கு குதிரை ஓட்ட தெரியும், நீங்கள் என்ன இப்படி கூப்பிட்டு போகிறீங்கன்னு அவர் அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு கம்முன்ட்டார். மூணாம் நாள் சேனத்தை கழட்டிட்டார். வெறும் குதிரை, அது மேலே ஏறி உக்காரு.
ம்.
உக்காந்துட்டு அப்படியே சாஞ்சி வலது கையால் அதோட இடது இதை பிடிக்கணும், இடது கையால் வலது இதை பிடிக்கணும். நீங்கள் குதிரைக்கு அப்படி பண்ணீங்கன்னா இங்கே பேலன்ஸ் மிஸ் ஆகும்ல.
ம்.
அப்போ அந்த காலை எப்படி கவர் பண்ணிக்கிட்டு அதை பண்ணணும் அப்படின்னு. ரெண்டாவது அப்படியே சாஞ்சி முதுகும் குதிரையுடைய முதுகும் படுற மாதிரி படுக்கணும், அப்பவும் கால் தூக்கிக்கும்ல. இப்படி ட்ரைனிங்கு. அப்புறம் சேணம் இல்லாமல் கொஞ்ச நேரம் ஓட்டுன்னு இதெல்லாம் பண்ணி அப்புறம் சேணத்தை மாற்றுற ட்ரைனிங்கு. அதுக்கப்புறம் இப்படிலாம் கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டு மாதம் குதிரை ஏற்றத்தில் நல்லா ட்ரைனிங் கிடச்சிது. அங்கே கிடக்கிற இதை நான் இங்கே பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு. ஆனாலும் எம்ஜிஆர் குதிரை ஏற்றம் பிடிக்காது, அது தனி கதை. அப்போ இந்த படத்தில் வந்து அவர் கதாநாயகனாக நடிக்கும்போது அவருக்கு கூடுதலாக சம்பளம் பிரச்சனை இதெல்லாம். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நான் மிலிட்ரிக்கு போக வேண்டியது அது நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சம்பளத்துக்கு போக நினச்சேன், ஆனால் வாழ்க்கை என்ன வேறு ஒரு இதுக்கு என்ன மாற்றிச்சு அப்படின்றாரு. இந்த டைமில் தான் நான் சொன்ன அந்த சதி லீலாவதி அந்த இது கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுறேன். இவர் கோயம்புத்தூரில் இவருக்கு ரூம் போட்டு கொடுக்குறாங்க. இவர் நான் சொன்னல அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் பண்ணிக்கின்னு அந்த டபக்கு டபக்குன்னு அந்த லாடம் கட்டின இது இது பார்த்துருக்கீங்களா? போலீஸ் பூட்ஸ்லலாம் லாடம் இருக்கும் ஃப்ரண்ட்டில் பேக்லலாம்.
ம்.
அது நடந்தாலும் சட்டு சட்டுன்னு மாதிரி சவுண்டு வரும். அந்த மாதிரிலாம் போட்டு ஊரில் போய் தங்கிட்டு இவர் போய் என்எஸ் கிருஷ்ணன் தங்கியிருக்கிறதுக்கு போகிறாராம். வாப்பா நட்சத்திரம் கண்டோ அப்படின்னாராம். இந்த இடத்துல நட்சத்திரம் கண்டோன்றதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்கிறேன், ஏன் இதை என்எஸ்கே சொன்னாருன்னு அப்படின்னு. மொதல் படம் என்எஸ்கேவும் இவரும் சதி லீலாவதியில் இது.
இவரு தான் குஸ்தி கிஸ்தி, இவர் வேறு லெவலு இவர். நான் வந்து பதினாறு பதினெட்டு வயசுலேயே ரொம்ப ஒரு இதுவாக இருப்பேன், யாருக்கிட்டையும் வம்பு இழுப்பேன், நான் வந்து தூக்கி எவ்வளோ எதுனாலும் தூக்கி போட்டுருவேன், அந்த அளவுக்கு குஸ்தியில் பெரிய ஆள் அப்படின்றப்போ இவர் என்எஸ் கிருஷ்ணன் அங்கே அந்த படத்தில் நடிக்கிறார். அவர் எல்லாரையும் கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பார், ஒல்லியான உருவம், எல்லாரையும் கிண்டல் பண்ணுவார். ஒரு நாள் என்னடா குஸ்திலாம் போட்டுனுக்கு ராமச்சந்திரா, நீ என்ன அதுன்னா குஸ்தி போடலாமா அப்படின்னா, போட்டால் நீ தோத்துட்டேன்னா அதுக்கு ஏதோ சொல்லுவார், அதை ஒன்று சொல்லி இதை கிண்டல் பண்ணியிருக்காப்புல. அப்போ வந்து குஸ்தியில் என்ன பிரச்சனைனா, இந்த முதுகு கீழே பட்டுச்சுன்னா முடிஞ்சிச்சு அப்படின்னு. உடனே இவர் ரொம்ப தெம்பா எம்ஜிஆர் இவரை தோக்கடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு ரூபாவும் ஏதோ பந்தயம் போல எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்களாம். இவர் என்எஸ் கிருஷ்ணன் அப்படி கையை கொடுத்து தூக்கி வழக்கமாக போடுற மாதிரி தூக்கி போட்டுட்டு அதான் உழுந்துட்டான்ற மாதிரி போனோன்னு அடுத்த செகண்டு என்ன நடந்துன்னு தெரியாது, நான் கீழே இருக்கேன், என் மேலே என்எஸ் கிருஷ்ணன் இருக்கார், என்னடா நட்சத்திரத்தை என்றா நட்சத்திரம் கண்டோ அப்படின்னு.
<laughs>
அப்போ அந்த கிண்டல் பண்ணி ரொம்ப கிண்டல் பண்ணிட்டாரு. எனக்கு அப்படியே பிளட்டுலாம் மூளையில் ஏறி, எவ்வளோ பெரிய அவமானம், நான் எவ்வளோ பெரிய இது குஸ்தி என்ன மாதிரி போடுவேன், இவர்கிட்ட தோத்துட்டேன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி சிரிக்க சிரிக்க எனக்கு கோவம். வேணா வாங்க இன்னொரு தடவை வாங்க அப்படின்னோடனே, வாடா போகலாம் மறுபடியும் வாடா அப்படின்ட்டு மறுபடியும் ஆனால் இவர் உக்காந்துக்கு வரான் என்எஸ் கிருஷ்ணன். இவர் தூக்குன்னா இவர் வரமாட்டாராம். மறுபடியும் இப்படியே பண்ணி இவர் கிண்டல் பண்ண ஒரு கட்டத்தில் சாஃப்ட் ஆகிட்டாங்க. அண்ணனும் சேர்ந்து கிண்டல் பண்ணிருக்காராம். அவருக்கு அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான் எம்ஜி சக்கரபாணி என்எஸ் கிருஷ்ணன். அதுக்கப்புறம் அவர் கிண்டல் பண்ணிட்டு ராமச்சந்திரா இங்கே வான்னு கூப்பிட்டு வந்து கொஞ்சம் சில புத்தி சொன்னாராம். நம்ம மட்டுமே ஸ்பெஷலிஸ்ட் நம்ம செய்கிறது தான் கரெக்ட் நினைக்காத, எதிராளியையும் பார்த்துட்டு அந்த இதை பண்ணணும். இந்த மாதிரி நீ எப்போவுமே கருத்து ஒரு கருத்து வச்சுக்காத, ஒரு கருத்து உனக்கு ஏற்ற கருத்துன்னா அது எதிர்கருத்து என்னன்றதையும் பாரு, ரெண்டுத்துக்கும் நீ ஒரு முடிவுக்கு வராத, ரெண்டுத்தையும் சீர்தூக்கி பார்த்து அதுலேருந்து ஒரு முடிவுக்கு வா அப்படின்ட்டு குடியரசு பத்திரிகை கொடுத்தாராம். அதான் அவருடைய அந்த இதுக்கு டேர்னிங் பாயிண்ட் எம்ஜிஆர்.
ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் எம்ஜிஆரோட லைஃப்ல அந்த புக்ஸ் படிச்சது.
ஆமாம்,
சார், என்எஸ்கே கிட்ட இருந்து எம்ஜிஆர் அவர்கள் அஹ், இன்னும் பல விடயங்கள் வந்து கத்துக்கிட்டதா பதிவு பண்ணியிருக்காரு. அதை நம்ம தொடர்ந்து அடுத்த வாரம் பேசலாம். இவ்வளவு நேரம் அருமையா பல தகவல்கள் சொன்னீங்க. நன்றி.
நன்றி.